Hi, welcome to learn English. இங்கிலீஷில் பேசுகிறப்ப Tenses யூஸ் பண்ணாமல் பேச முடியாது. மொத்தம் English Tenses 12 Tenses இருக்குது. இங்கே 4 Tenses மிஸ் ஆயிருக்கு. அது எந்தெந்த Tenses அப்படின்றத உங்களால் சொல்ல முடியுமா? ரொம்ப சிம்பிளாக இந்த டென்சஸுடைய நேம்ஸ், அது எந்தெந்த இடத்துல யூஸ் பண்ணுவோம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். Hi, welcome to this channel Sen Talks. உங்களுடைய English கம்யூனிகேஷன் ஸ்கில் டெவலப் பண்ணுறதுக்கு வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டு வரேன். ப்ராக்டிஸ் பண்ணிட்டே இருங்க, கண்டிப்பாக டெவலப்மெண்ட் இருக்கும். Now basic tenses. இந்த 12 டென்சஸில் பேஸ் இதுதான்: present tense, past tense, future tense. அதாவது ப்ரெசன்ட், பாஸ்ட், ஃபியூச்சர், நிகழ்காலம், கடந்த காலம், எதிர்காலம். சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸ் அப்படின்னு சொல்லுவோம், நிகழ்காலம். சிம்பிள் பாஸ்ட் டென்ஸ் கடந்த காலம், சிம்பிள் ஃபியூச்சர் டென்ஸ் எதிர்காலம். இந்த சிம்பிள் அப்படிங்கிற வார்த்தையை ஏன் சேர்க்குறோம் அப்படின்னா, கண்டினியூஸ் Tenses இருக்குது, பர்ஃபெக்ட் Tenses இருக்குது, பர்ஃபெக்ட் கண்டினியூஸ் Tenses இருக்குது. ஸோ அந்த டென்சஸ்லேருந்து வேறுபடுத்தி காமிக்கிறதுக்காக சிம்பிள் அப்படிங்கிறத சேர்க்குறோம். So simple present tense, simple past tense, simple future tense. Continuous. Continuous அப்படின்னா என்ன அர்த்தம்? கண்டினியூ அப்படின்னா என்ன அர்த்தம்? தொடர்ந்து. ஸோ கண்டினியூஸ் அப்படிங்கிறது அப்ஜெக்டிவ். ஸோ தொடர்ந்து ஒரு செயல் நடந்துக்கிட்டு இருக்கு, அப்போ கண்டினியூஸ் Tenses யூஸ் பண்ணணும். பர்ஃபெக்ட், பர்ஃபெக்டாக முடியுது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இது சும்மா ரஃப்பாக நம்ம ஞாபகம் வச்சுக்கிறதுக்காக சொல்கிறேன். ஸோ ஒரு செயல் அப்போதைக்கு முடியுது அப்படிங்கிறத பர்ஃபெக்ட் டென்ஸில் சொல்கிறோம். ஒரு செயல் நடந்து முடியுது, மறுபடியும் அதே மாதிரி கண்டினியூ ஆகுது, அப்போ பர்ஃபெக்ட் கண்டினியூஸ். ரஃப்பாக நீங்கள் இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ ஃபர்ஸ்ட் கண்டினியூஸ் அப்படிங்கிற வார்த்தை இருக்குது, அடுத்து பர்ஃபெக்ட் அப்படின்னு வார்த்தை இருக்குது. இந்த ரெண்டு வார்த்தையும் தலைகீழ மாற்றுங்க, பர்ஃபெக்ட் கண்டினியூஸ். மூணாவது ரோ. வீடியோ ஸ்டார்டிங்கில் என்ன பார்த்தோம்? Simple present, simple past, simple future. இப்போ இந்த கண்டினியூஸ், பர்ஃபெக்ட், பர்ஃபெக்ட் கண்டினியூஸ். இப்போ இந்த ஃபர்ஸ்ட் ரோவை எடுத்துக்கோங்க. Continuous, present continuous, past continuous, future continuous. Present அப்படின்னா என்ன பார்த்தோம்? நிகழ்காலம் அப்படின்னு பார்த்தோம். பாஸ்ட் அப்படின்னா கடந்த காலம், ஃபியூச்சர் அப்படின்னா எதிர்காலம். இப்போ இந்த கண்டினியூஸ் அப்படிங்கிற வார்த்தையை சேர்த்துக்கோங்க. நிகழ்காலத்தில் ஒரு செயல் நடந்துகிட்டு இருக்கு, கடந்த காலத்தில் ஒரு செயல் நடந்துகிட்டு இருக்கு, Past Continuous. எதிர்காலத்தில் ஒரு செயல் நடந்துகிட்டு இருக்கும், அது Future Continuous. இப்போ 6 Tenses பார்த்தாச்சு. 6 டென்சஸோட நேம் இப்போ உங்களுக்கு தெரியும். மொத்தம் 12 Tenses சொன்னேன். ஃபர்ஸ்ட்லேருந்து சொல்லுவோமா? Simple present tense, simple past tense, simple future tense. அப்புறம் present continuous tense, past continuous tense, future continuous tense. நிகழ்காலத்தில் ஒரு செயல் நடக்கிறத சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸில் சொல்லுவோம். கடந்த காலத்தில் நடந்ததை simple past tense, future tense எதிர்காலத்தில் நடக்கிறத சொல்லுவோம். Present Continuous அப்படின்னா நிகழ்காலத்தில் ஒரு செயல் நடந்துகிட்டு இருக்கு, அது இன்னும் முடியலை அப்படின்னு அர்த்தம். Past Continuous கடந்த காலத்தில் ஒரு செயல் நடந்துகிட்டு இருந்தது.
Future Continuous எதிர்காலத்தில் நடந்துகிட்டு இருக்கும். 3 ரோ பார்த்தோம். ஃபர்ஸ்ட் ரோவில் கண்டினியூஸ் அப்படிங்கிற வார்த்தையை பார்த்தோம். செகண்ட் ரோவில் பர்ஃபெக்ட் அப்படிங்கிற வார்த்தையை பார்த்தோம். இப்போ அந்த பர்ஃபெக்ட் வார்த்தையை சேருங்க. Present perfect tense, past perfect tense, future perfect tense. நிகழ்காலத்தில் ஒரு செயல் நடந்து முடியுது. இப்போ நம்ம பார்க்குறப்ப எப்போவோ நடந்துக்கிட்டு இருக்கிற ஒரு செயல் நம்ம பார்க்குறப்ப முடியுது. அப்போ அதை Present Perfect டென்ஸில் சொல்லணும். Past Perfect டென்ஸில் கடந்த காலத்தில் ஒரு செயல் நடந்து முடிகிறத சொல்லணும். Future Perfect எதிர்காலத்தில் ஒரு செயல் நடந்து முடியும் அப்படின்னு சொல்லணும். இப்போ 9 டென்சஸோடைய நேம்ஸ் உங்களுக்கு தெரியும். Simple present tense, simple past tense, simple future tense, present continuous tense, past continuous tense, future continuous tense, present perfect tense, past perfect tense, future perfect tense. இப்போ மறுபடியும் அந்த 3 ரோஸ் பார்த்தோம்ல, அதில் ஃபஸ்ட் ரோவில் கண்டினியூஸ் இருந்துச்சு, செகண்ட் ரோவில் பர்ஃபெக்ட் இருந்துச்சு, மூணாவது ரோவில் என்ன இருந்துச்சு அதை தலைகீழ பார்த்தோம், பர்ஃபெக்ட் கண்டினியூஸ். ஸோ இந்த ரெண்டு வார்த்தையும் சேர்த்துடணும். இப்போ Present Perfect Continuous. ரொம்ப நாளாக ஒரு செயல் கடந்த காலத்தில் ஆரம்பித்து இப்போவும் நடந்துக்கிட்டு இருக்கு, இன்னும் முடியல, இனிமேலும் நடக்கும். இந்த மாதிரி ஒரு செயல்களை சொல்கிறப்ப Present Perfect Continuous டென்ஸில் சொல்லணும். ஸோ அடுத்தடுத்த வீடியோஸில் ஒவ்வொரு டென்ஸுக்கும் எக்ஸாம்பிள்ஸோடு பார்க்குறப்ப உங்களுக்கு ஈஸியாக புரியும். ஓகே, இப்போதைக்கு நேம் அண்ட் ஃபங்க்ஷன் அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இந்த Present Perfect Continuous அப்படிங்கிறது ஒரு செயல் கடந்த காலத்தில் ஆரம்பித்து இப்போவும் நடந்துக்கிட்டு இருக்கு, இனிமேலும் நடக்கும். Past Perfect Continuous, இந்த பாஸ்ட்னாலே கடந்த காலம்தான், நிகழ்காலத்துக்கே வராது. அப்போ கடந்த காலத்தில் எப்போவோ ஆரம்பித்து கடந்த காலத்திலே நடந்துக்கிட்டே இருந்தது, கடந்த காலத்தில் முடிஞ்சிருது. இது Past Perfect Continuous டென்ஸ். அதாவது ரொம்ப நாளாக அது நடந்தது அப்படிங்கிறத குறிக்கிறது தான் இந்த டென்ஸுடைய வேலை. Present Perfect Continuous பார்த்தோம், Past Perfect Continuous, இப்போ Future Perfect Continuous டென்ஸ். ஒரு செயல் எதிர்காலத்தில் ஆரம்பிக்குது, எதிர்காலத்தில் நடந்துக்கிட்டு இருக்கு, எதிர்காலத்தில் நடந்து முடியும். இது Future Perfect Continuous டென்ஸ். அவ்வளோதான். இப்போ உங்களுக்கு 12 டென்சஸோட நேம்ஸ் எல்லாமே தெரியும். ஃபர்ஸ்ட் ரோ பாருங்கள், simple present, simple past, simple future. அடுத்து present continuous, past continuous, future continuous. அடுத்து present perfect, past perfect, future perfect. அடுத்து இந்த பர்ஃபெக்டையும் கண்டினியூஸையும் சேர்க்குறோம். Present perfect continuous, past perfect continuous, future perfect continuous. So totally 12 tenses. இந்த 12 டென்சஸையும் யூஸ் பண்ணி தான் இங்கிலீஷில் பேசுவோம், எழுதுவோம். இப்போ நீங்கள் இந்த மிஸ் ஆன டென்சஸுடைய நேம்ஸை வீடியோ பாஸ் பண்ணிவிட்டு கண்டுபிடிங்க. ரொம்ப ஈஸி, இது சும்மா உங்களுக்கு ஞாபகம் இருக்கா அப்படின்னு டெஸ்ட் பண்ணுறதுக்கு.
ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணியிருப்பீங்க, ஏன்னா ஒரு ஆர்டரில் நம்ம படிச்சிருக்கோம். ஸோ கண்டிப்பாக இது என்றைக்குமே உங்களுக்கு மறக்காது. Now look at this. Miss ஆன டென்சஸை சொல்லுங்கள். அகெயின் ஈஸியாக கண்டுபிடிச்சிருப்பீங்க. இனிமேல் உங்களுக்கு இந்த 12 டென்சஸுடைய நேம்ஸ் மறக்காது. இனி அடுத்தடுத்த வீடியோஸில் ஒவ்வொரு டென்ஸும் எங்கெங்கே யூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். Thanks for வாட்சிங் and thanks for your valuable comments.